வாடகை வீட்டுக்கு வாஸ்து உண்டான்னா 100% வாஸ்து இருக்குது. அது சொந்த வீடோ வாடகை வீடோ எதுக்காக இருந்தாலும் வாஸ்து என்பது வேலை செய்யும். இதில் வாஸ்துல எது மிக முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா, எல்லாத்தோட நினப்பு என்ன அப்படின்னா, வடகிழக்கில் ஹாலு, தென்கிழக்கில் கிச்சனு, தென்மேற்கில் பெட்ரூமு, வடமேற்கு மூலையில் டாய்லெட்டு, இது மட்டும் இருந்தால் வாஸ்து அங்கே பக்காவாக இருக்குன்னு எல்லாத்தோட மனநிலையும் அப்படி தான் இருக்குது. இது மிகப்பெரிய தவறு. இதுக்கு அப்பாற்பட்டு மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, வடக்கு பக்கம் ஒரு ஜன்னல், கதவும் இருக்கணும். கதவு இல்லைனாலும் பரவாயில்ல, ஜன்னல் கம்பல்சரி இருக்கணும். அதே போல் கிழக்குலேயும் ஜன்னல் கம்பல்சரி இருக்கணும். இது ரெண்டு மிக மிக முக்கியம். அப்புறம் படிக்கட்டு வடகிழக்கில் இருக்கக்கூடாது. இதுக்கு அப்பாற்பட்டு தான் வீட்டுக்குள்ளேயே இந்த தென்கிழக்கு கிச்சனு, மாஸ்டர் பெட்ரூமு, வடமேற்கு டாய்லெட்டு, வடகிழக்கு காலெல்லாம் பார்க்கணும். இந்த வடக்கும் கிழக்கும் ஓப்பன் இல்லாமல் வீட்டை பார்க்குறதுங்கிறது மிகப்பெரிய தவறு.